ஞான சத்குருநாதர் சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்களை வணங்கி நன்றி வியப்புத் திருப்பதிகத்தை தொடங்குகின்றேன்.
அருள் மணம் கமழும் ஞானத் தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள். உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்திற்கு ஞான சத்குருநாதர், தீக்ஷா ரக்ஷகர், முத்தொளிச் சூரியன், கைலையங்கிரி திருப்பரம்பரை வழிவந்த ஞான சத்குருநாதர் சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை பாடி புகழ்ந்து நன்றி வியப்பு திருப்பதிகம் என்ற ஓர் ஞான பிரம்மாண்டமான ஸ்லோகத்தை நாம் அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம். இனி வரும் நாட்களில் தினந்தோறும் ஒரு அற்புதமான விருத்தத்தை கேட்கப் போகிறோம். இன்றைய தினம் அந்த பாடலினுடைய, அந்த பதிகத்தினுடைய மிக விசேஷமான காப்புச் செய்யுளை இந்த அற்புதமான திருநேரத்திலே சமர்ப்பணம் செய்து இந்த ஞானப் பணியை தொடங்குகின்றோம். அகரத்தை உகரத்தை அறிகின்ற வழிகாட்டி, அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி. அகரத்தை உகரத்தை அறிகின்ற வழிகாட்டி, அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி, மகரமெய் பீட ஒளி மாமனோன்மணி காட்டி, மாரணச் சுமை நீக்கி மாதவக் கனலீந்து, பகலவப் பாதராய் பரிசுத்த வாக்கிய பண் அளித்து உலகோர்க்கு பக்குவம் ஏற்றினல் சிகரமாய் நின்ற பொற்சிவயோக வேந்தரே, சிவகுருநாதரே, சரணமென்னாளுமே. சிகரமாய் நின்ற பொற்சிவயோக வேந்தரே, சிவகுருநாதரே, சரணமென்னாளுமே.
இனிவரும் நாட்களில் நன்றி வியப்பு திருவிருத்தத்தை தொடர்ந்து கேளுங்கள். சகலமும் சித்தி பெறும்.
நண்பர்களே, வள்ளலார் ஆதியினம் தொன்மை குருகுலம் சார்பாக அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள். உலக ஒளி மையம் வழங்குகின்ற சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற அற்புதமான ஞான களஞ்சியம் உலகம் முழுவதும் வெளிப்பட்டு விழிப்பினை ஏற்படுத்திட வாழ்த்துக்கள். ஞான சூரியன் என்பது கிழக்கில் தோன்றி மேற்கில் மறையும் ஒரு கிரகம் அல்ல. அது மனிதனுக்குள் ஆன்மாவை மையமாக கொண்டு தோற்ற ஒடுக்கமில்லா தொடர்ந்து இயங்குகின்ற நித்திய ஓங்குதலாகிய ஒளிதல். இந்த ஒளிதலே அஸ்தமனம் ஆகாத ரகசிய சூரியன் என்ற திருவடி தீட்சா என்னும் மகா அற்புதம். இந்த அற்புதமாகிய ஒளிதலில் அனைவரும் தம்மை புதுப்பித்துக் கொள்ள பணிவோடு கேட்க துவங்குவோம். அனைவருக்கும் எமது ஆசீர்வாதங்கள்.
சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நன்றி வியப்பு திருப்பதிகத்தின் 7வது விருத்தம். தந்தை இங்கு செல்வமாக,
தந்தை இங்கு செல்வமாக,
தந்ததொரு நீர்த்துளிதான்,
தந்ததொரு நீர்த்துளிதான்,
தாயவளின் செல்வமிதோ,
தாயவளின் செல்வமிதோ,
தத்துவமை குப்பையுடல்,
தத்துவமை குப்பையுடல்,
தந்தை இங்கு செல்வமாக,
தந்தை இங்கு செல்வமாக,
தந்ததொரு நீர்த்துளிதான்,
தந்ததொரு நீர்த்துளிதான்,
தாயவளின் செல்வமிதோ,
தாயவளின் செல்வமிதோ,
தத்துவமை குப்பையுடல்,
தத்துவமை குப்பையுடல்,
அந்தரங்கமாய் கலந்து,
அந்தரங்கமாய்க் கலந்து,
அன்றெடுத்த பாண்டமிதன்,
அன்றெடுத்த பாண்டமிதன்,
அற்புதமை கூலியிதை,
அற்புதமை கூலியிதை,
அறியாத பேயனிடம்,
அறியாத பேயனிடம்,
இந்த தினம் இங்கு வந்து,
இந்த தினம் இங்கு வந்து,
ஈன்றளித்த செல்வ சுகம்,
ஈன்றளித்த செல்வ சுகம்.
என் உயிர்க்கு உயிரளித்து.
என் உயிர்க்கு உயிரளித்து.
ஏற்றி வைத்த போகலயம்.
ஏற்றி வைத்த போகலயம்.
இந்த தினம் இங்கு வந்து.
இந்த தினம் இங்கு வந்து.
ஈன்றளித்த செல்வ சுகம்.
ஈன்றளித்த செல்வ சுகம்.
என் உயிர்க்கு உயிரளித்து.
என்னுயிர்க்கு உயிரளித்து.
ஏற்றி வைத்த போகலயம்.
ஏற்றி வைத்த போகலயம்.
சிந்தனையில் வந்தினிக்க.
சிந்தையினில் வந்து நிற்க.
செயலிழந்து போனேனே.
செயல் இழந்து போனேனே.
சிந்தனையில் வந்தினிக்க.
சிந்தனையில் வந்து நிற்க.
சிவகுருமெய்நாதருக்கு.
சிவகுருமை நாதருக்கு.
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.
சிந்தனையில் வந்தினிக்க.
சிந்தனையில் வந்தினிக்க.
செயலிழந்து போனேனே.
செயலிழந்து போனேனே.
சிவகுருமெய்நாதருக்கு.
சிவகுருமை நாதருக்கு.
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.